അസ്സാം വലൈക്കും ചിന്ീസ് കിച്ചനില് എന്തൊരു സ്ഷൽ എന്താ ചോക്ക ഇത് ബട്ടാട്ട് ഹാക്കോർ സ്നാക്സ് ചെമ്മ ടേസ്റ്റുമോട് പിന്നെ മക്കൂ ചുമ ഇഷ്ടവിട മക്ക ഈ ഫ്രെഞ്ച് ഫ്രൈസ് പിന്നെ ഈ ബട്ടാട്ടെല്ലാം അക്കിയത് കാച്ചല്ലിട്ട് ചിപ്പസ് എല്ലാം അങ്ങനത്തെ ചുമ ഇഷ്ട മക്കോ ഇത് അങ്ങനമെ ചുമ ഇഷ്ടവിടു നോക്കിമ ഓട ഇപ്പം ഇത് എങ്ങനെ ആക്കി ചെന്ന് നോക്കാം இதுக்கு நான் ஒரு பட்டாட்டை எடுத்துறேன் பட்டாட்டன் மாத்திரம் நாங்கள் எடுக்குமோடலே நாங்கள் மெனோக்கி எடுத்தெங்க நல்லோ எந்திரிச்சி நாங்கள் நல்ல ரவுண்ட் பட்டாட்டை எடுக்கணும் இதுக்கு அப்போ ஸ்லைஸ் நாங்கள் ஆக்கும்போது சந்த ஸ்லைஸ் வந்து கிட்ரு இது கோனது அந்த இது நாங்கள் பட்டாட்டை தாண்டமண்ட்டெல்லாம் கண்ணு கண்ணு போலே வந்து மூங்கு போலே அதெல்லாம் எடுத்துட்டாம்பெல்லாம் இங்கே நாங்கள் வட்டாக்கிட்டு எடுக்கும்போது அது பீஸ் அந்த ஓடும் சந்த ரவுண்டு வண்டில் இதங்க மே இது ஆயத்தங்க நான் இதில் இதைஸ் ஆக்கோணு நான் கிரேட்டரில் இக்கடலே அதிலெல்லாம் ஏனே தோல் இடக்கிடது நாங்கள் செரக் கடோது அங்கதில் ஈஸ் ஆக்கோணு நாங்கள் சாக்கல் முர்ச்சிங்கத்தி ஒரு தெளிப்பு பண்ணலை நாங்கள் தெலுத பிள்ளையோடு நான் அதுக்கு இதில் நாங்கள் சாப்பிடறது சிப்ஸ் எல்லாம் அக்கடலே அதில் நான் இதே தெலுங்கு சிப்ஸ் பல்லை ஆக்கிடுது அதில் எடுத்துட்டு தண்ணியில் ஒர்க்க ஒர்க்கஜண்ட வட்ட கலகிட்டு பின் தெல்லு உப்பிட்டுட்டு தெல்லு நேரம் நஞ்சு வீக்கோணி பட்டாட்டடை பீசரே தெல்லு நஞ்சு வச்ச மையோடு ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் பின்னெடுத்துட்டு தண்ணி அரிச்சிட்டு வீக்கோணும் தண்ணி அரியு வச்சிட்டு போடணும் சென்னங்கி இது தண்ணிய பசெல்லாம் ஒணங்கோணி வேணங்க இதோ இங்கேனா தண்ணி அரிச்சிட்டு துணிலிட்டு உண உணக்கியங்கும் விடும் அதில் மாதிரி தன்னிரப்போ தீரா இதுப்போ சந்த தன்னிரப்பெல்லாம் உணங்கிடு இது இப்போ நானந்திரச்சுன்னா ஒரு தொட்டடோ உலக அதுக்கு ஒரு சமச்சத்தே கோன்ஃபோரும் அது ஈ தொட்டோ உலக இடணும் ஈ சிப்ஸுட்ற மேலே ஈ பட்டாட்ட பீஸுண்டே அது மேலே இடணும் இட்டிட்டு உருக்க தெல்லு நல்லிங்கனே தொட்டடை இங்கே இங்கே குல்க்கணும் அப்போ அந்த கார்ன்ஃப்ஃபோர் உண்டல் அதுக்கு சந்த பிடிக்கிடு நாங்கள் இங்கே கையிலங்கான இட்டு இதாக்கடுக்கணும் இங்கேனா தொட்டடிட்டு அது இதாக்கிங்க சந்தது அது மேல்கே பிடிச்சிட்டு சென்னங்க சமதெல்லாம் அத்த பிடிக்கோத்தீர ஆத்திர்த்திங்கனே அதுக்கு ஸ்பிரெட் ஆகணும் இதில் தொட்டடது ப்ளேட்டுக்கு இட்டு இதை இங்கேனே சந்த ஒரு மடக்கோணு சென்னங்க இப்போ நான் எங்கே கட்டோன்ட்டுலே அங்கேணும் பூப்பொலை ஹாக்கோணு பஸ்டுக்கு ஏனே ஒன்றரைங்கே சத்திட்டு அதை மேலுக்கு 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 ஒன்னொந்தே சுத்தி உண்ட் வரோணும் இது சின்ன உப்படை தந்து நஞ்சு வச்சிட்டு கடையில் அதுப்பா ஒரு நம்ம நசேப்பில ஐட்ட இக்கடை பின்னே கார்ன்ஃப்ஃபோர் இட்டுப்பது சொந்த நாங்கள் ஏன்னா சுட்டொகு பண் இதை இங்கே சுட்டிட்டு ஒரு ஒரு நாலஞ்சு இங்கே தான் வெச்சிட்டு இங்கே சுட்டணும் இப்போ டூத் பிக்குடையே அதில் அதுக்கு கீலே குத்தோணு பூடாத்தப்பிலே ஒன்று கத்திங்க மெய்ய விடுவோம் ஐத்து அதுக்கு பேங்க மாத்த எண்ண்காய்க்கும்போது அது புட்ரக்காயிட்டு ஜஞ்சண்ட் டூத் பிக்குடணும் இப்போ இதர மெயில் எஸல உண்டல எத்தல் புட்பாட்டிலும் அப்பா நேர சந்த பூ பொலி மடதவ எண்ணிக்கும்போ துவங்கனை மிக்குடுது ഇപ്പം ഇതിങ്ങനെ ആക്കുമ്പോഴത്തേക്ക് എണ്ണയുടെ തെല്ലൊക്ക തെല് ജോർ തീ വെച്ചിട്ട് എണ്ണ തെല് കാഞ്ഞോളണം പിന്നെ ഇത് കായം ഇടുമ്പോഴത്തും കൊണ്ടല്ലേ എണ്ണ തെല് മെല്ല കൊണ്ട് തീ ജോറേ തീന്ന സത്ത് ഇത് വെറുക്ക മിട്ടസത്തേ കറിയിട് അത് കയ്യിട്ട് ഇപ്പം എല്ലാത്തിനും ഇങ്ങനെ ആക്കി വെച്ചോളണം இப்போ எண்ணெய் காஞ்சிடுற இது இப்போ மாத்திரம் தீ மெல்லாக்கணும் தீஜூர் வைக்கோத்தீர இப்போ இது நாங்கள் ஆக்கி வச்ச பூண்டில் பட்டாட்ட அது இதுக்கு இட்டிட்டு எண்ணெயில் காய்க்கோணும் இதை தெல்லு அடிமையில அடிமையிலக்கிட்டு காய்ச்சங்க அது நாங்கள் பட்டாட்டிப் ஆக்கிற அங்கே மேடும் நல்லா கருக்குறுப்பில் தெல்லு அடிமையில அடிமையிலக்கிட்டு காய்க்கோணு இது அப்போ எல்ல ட்ரோல் நாங்கள் ஏன்னா மடக்கிட்டு சுத்தி டிக்கடல்லே அது எல்லாம் காயிடுச்சு இதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு உப்பிட்டுட்டு நஞ்சு டிக்கலே தண்ணியில் அது உப்பெல்லாம் நல்லா வலிச்சி டிக்கடவா இதுக்கு படைய நாங்கள் எடுத்தல் பின்னா இதுக்கு உப்பெந்தும் இடணும்ட்டு இதுக்கு பேனியெல்லு மலோடப்பொடி பேனியும் பார்வட்டா தின் பத்து நல்லா விடுது இது உப்பெல்லாம் இட்டதில்ட்டு இது உண்டலே தின்னா நல்ல டேஸ்டும் നോക്കോക്ക് ചന്ത കണ്ട് ഇതിരിങ്ങനെ ചന്ത സെറ്റാക്കിയിട്ട് വെച്ചിട്ട് കൊടുക്കുമ്പോൾ ഉണ്ടല്ലേ മക്കോക്ക് ഭാര്യ ക്രിസ്ആിയാകുടവാ ഇതിപ്പം നാണൊന്നും ടേസ്റ്റ് നോക്കുക അങ്ങനെയായിരിക്കും ನೋಕ್ಯಾರಲ್ಲೇ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎತ್ತರವರು ಕ್ರಿಸ್ಪಿ ಆಯಿತು ಕರ್ ಕರ್ಕರು ಉಂಟ ಅವ್ ನಲ್ಲವರು ತಿನ್ನೋಗು ಅವನ್ನೋಗು ಚೆತ್ತಾಗಂತು ಬಾರಿ ನಲ್ಲ ಅವಳು ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅವರು ಮೊಟ್ಟದ್ದಲಿನ ಬೆಲ್ ಬಟನ್ನು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಅಸ್ಲಾಮಲೈಕಮ್ ಜಸ್